அவங்க வந்து ஒரு அண்டர்டேக்கிங் பாண்ட் ஒன்று கொடுக்குறாங்க.
என்ன அண்டர்டேக்கிங் ஃபார்ம்னா என்னது அது?
அதில் வந்து என்னென்னா ப்ளஸ் டூக்கு மேலே படிக்கல, ப்ளஸ் டூ மேலே என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சப்போஸ் அதுக்கு மேலே ஏதாவது இதுவாச்சுன்னா அவங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு அது நம்மளே செல்ஃப் அண்டர்டேக்கிங் பாண்ட் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க.
ஆ ஆ Okay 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 ஆ
அதை ஃபில் பண்ணி கொடுத்துடணும். அப்புறம் நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஒரிஜினல் பார்க்குறாங்க.
ஆ
அப்புறம் நம்ம அது செல்ஃப் அட்ரஸ் போட்டது இது எல்லாமே வாங்கிக்கிறாங்க.
Okay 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 ஆ
வாங்கிட்டு அவ்வளோதான், அனுப்பிச்சிடுறாங்க. வேறு எதுவும் இல்லை.
அவ்வளோ
ஆமாம், ஒரு பர்சனுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். ten minutes தான்.
ten to fifteen minutes ten minutes தான் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், டென் மினிட்ஸ் அவ்வளோதான். ஆமாம்,
இப்போ வந்து லைன்ல இருந்து நேரடியாக போகும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பேஜுக்கு ஃபுல்லாக எப்படி தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி விட்டாங்களா? ஒவ்வொரு போர்டு மாதிரி விட்டாங்களா?
போ போர்டு கணக்கு தான். இப்போ இந்த ஒரு போர்டு, இப்போ எனக்கு போர்டு நம்பர் ஒன்று, அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போர்டு. ஒரு போர்டுக்கு வந்து மொத்தம் ஒரு எட்டு போர்டு கிட்ட பிரிச்சிருக்காங்க.
மொத்தம் எத்தனை? மொத்தம் ஆ எட்டு போர்டு. ஓகே ஓகே ஆ ஆ ஆ
ஆமாம், எட்டு பன்னெண்டு போர்டு கிட்ட பிரிக்கிறாங்க. ஒரு போர்டுக்கு வந்து ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேர் நூறு பேர்னு இருக்காங்க.
சரி ஓகே. ஆ
அவங்க ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்து வெரிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே ஏதுன்னு. சப்போஸ் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து எஃப்ஐஆர் காப்பி கேட்குறாங்க. அதாவது டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டே வந்து அக்செப்ட் பண்ணாத மாதிரி தான் இருக்குது. டூப்ளிகேட் போட்டாலும் டூப்ளிகேட்.
எது எந்த இது டூப்ளிகேட் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் போட்டு அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களா?
ஆமாம், அதாவது இது கேட்குறாங்க.
அதாவது டூப்ளிகேட் டிசி கொண்டு போனால் அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கேட்குறாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட எஃப்ஐஆர் காப்பி இருக்கா, என்ன ஏது எல்லாத்தையும் கொடுங்க, அதெல்லாம் கேட்குறாங்க.
ஆ ஆ
அது ஒருத்தர் நிற்க வச்சுட்டாங்க. அவர் ஹேண்டிகேப்டு, அவர் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் தான் வச்சுருந்தாரு.
ஓகே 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 ஆ ஓகே ஓகே ஆ
அதுவே ஏற்றுக்கல. பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்க முடியாது, நீங்கள் எஃப்ஐஆர் காப்பி வச்சுருக்கீங்களா, அது வேணுமே, இப்போ டூப்ளிகேட் போட்டுருக்குது, என்ன ப்ரூஃபு அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே ஓகே ஆ ஆ
அதேமாதிரி உள்ள எதுவுமே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அந்த அக்ரிமெண்ட்டும் அந்த பாண்டெல்லாம் எதுவும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது.
அப்போ டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் டிசியில் வந்து கார்னரில் போட்டு கொண்டு போனாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எஃப்ஐஆர் காப்பி கேட்குறாங்க.
ஆமாம், F I R copy compulsory.
F I R copy F I R compulsory. F I R copy கொண்டு போனாலுமே அது வந்து எப்போ வாங்கிருக்கணும்? நோட்டிஃபிகேஷன் முன்னால் வாங்கிருக்கணுமா எஃப்ஐஆர் காப்பியுமே?
எஃப்ஐஆர் காப்பின்னு நம்ம எடுத்துகிட்டு போனோம். இங்கே வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் காப்பி எடுத்துகிட்டு போனோம்.
ஆ ஓகே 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 ஆ
அது எடுத்துகிட்டு போனாலும் ஒரு ஒரிஜினலுக்கு ஈக்குவலாக பார்க்க மாட்றாங்க. டூப்ளிகேட்டுன்னும் போது அவங்க வந்து ஒரு இதாக தான் பார்க்குறாங்க.
எப்படி பார்க்குறாங்க? டூப்ளிகேட் எப்படி பார்க்குறாங்க?
ஒரு ஒரு ஃபேக் மாதிரி தான் பார்க்குறாங்க அதை.
அது ஃபேக் மாதிரி தான் பார்க்குறாங்க, கன்சிடர் பண்ணுறாங்க அதை.
ஆமாம், இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு வந்து எடுத்துகிட்டு வராங்க. இப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க?
ஆ ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னால், ஒரு வாரத்துக்கு முன்னால், ஏன் குறிப்பாக நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா ஒரு எஃப்ஐஆர் காப்பி பதிஞ்சு கொண்டு போகும்போது அதை வந்து ஒரு ஃபேக் மாதிரி கொஞ்சம் டவுட்டாக பார்ப்பாங்க, அவங்கள வெரிஃபை பண்ணுவாங்க.
ஆ
அதான் அதான் ஓகே ஓகே ஓகே. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க? நிற்க வச்சாங்களா இல்லை எதுவும் எதுவும் என்கொயரி பண்ணாங்க?
என்ன இல்லை இல்லை, அது பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவர் ஒரு உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நான் கூப்பிட்றேன்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க.
ஆ ஓஹோ, அவங்கள பின்னால் என்கொயரி பண்ணுவாங்க அவங்கள. ஆ
ஆமாம், என்ன எதுன்னு கேட்டுதான் அவர் பேப்பர்.
Okay okay okay. ஆ
இப்போ எனக்கு என்ன பயம்னா, இப்போ நான் டுவெல்த்து டிசி தான் காமிச்சேன். நான் அதுக்கு மேலே படிக்க சொல்ல ஏன் எழுத
இல்லை டுவெல்த்து டிசி படிக்கிற டுவெல்த்து மார்க் ஷீட் அப்படின்னு ரொம்ப முக்கியம். அதையும் நீங்கள் கொண்டு போகல நீங்கள்.
அது எழுதலை நான் நான் ஃபெயில் தான் நான்.
சரி, ஃபெயில் அட்டையை கொண்டு போகலாம்ல? ஃபெயில் அட்டை கொடுத்துருவாங்க, அந்த அட்டையை கொண்டு போக வேண்டியதானே நீங்கள்?
அது நான் விட்டுட்டேன். அது அதனால தான் பிரச்சனை என்கிட்ட.
சரி, ஸ்கூலில் வாங்கி கண்டிப்பாக நீங்கள் திரும்ப கொண்டு போய் சப்மிட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் இல்லை.
கோர்ட்டுக்கு நீ திரும்ப போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப போயிட்டு வாங்க. ரிமார்க் நோட் பண்ணியிருப்பாங்க.
ஹலோ,
இல்லைண்ணே, இப்போ நான் அது அக்செப்ட் பண்ணுவாங்களா, கூப்பிடுவாங்களா மறுபடியும்?
இல்லை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ மார்க் ஷீட் எடுத்து திரும்ப கூட நான் இன்னொரு நாள் கூட போயிட்டு வாங்க, நாளைக்கு நாளைக்கு கழிச்சு திரும்ப திரும்ப போங்க, எடுத்துகிட்டு போங்க. வாழ்க்கை பிரச்சனை இது, ஓகேங்களா?